Hi hello friends, welcome to Sri A R R villas. So இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்சிஆர் பிளாட்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா எங்கே இருக்குது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்ட், அதாவது வன்
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற நம்ம கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு சைட் தாங்க. ஸோ இந்த சை இந்த நம்ம கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் வா ஜஸ்ட் ஃபார் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு ராயலான சைட்டு இது. நீங்களே பாருங்கள்.
road, forty feet road and then thirty feet road and then twenty feet road இருக்கக்கூடிய ஒரு இண்டிபெண்டான ஒரு ராயலான ஒரு அடுத்த அண்ணா நகர்ல நீங்க ஸ்டே பண்ற அளவு இருக்கக்கூடிய ஒரு சைட்டு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம கோயம்பேடு பக்கத்துல இருக்கக்கூடிய அண்ணா நகர், அந்த பாடி, அந்த முகப்பேரு, இந்த சர்க்கிள் இருக்கக்கூடிய இடம்லாம் எந்த அளவு ஒரு ஒரு அப்ரிசியேஷன் அந்த ஒரு லேண்ட்மார்க்கா இருக்கோ, அதே மாதிரி இப்போ நமக்காக வரக்கூடிய ஒரு நியூ பஸ் ஸ்டாண்ட் நம்ம கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்ட், வண்டலூர் ஜூக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இந்த மாதிரி ஒரு சைட் வந்து நமக்கு கிடைக்கிறது ஒரு மிகப்பெரிய வாய்ப்புங்க. ஸோ இந்த சைட்டை பத்தி மேலும் டீட்டெயிலா
ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய பிளாட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது அடி ரோடு ப்ளஸ் வந்து முப்பது அடி ரோடு ப்ளஸ் வந்து இருபத்தஞ்சு அடி இருபத்தஞ்சு அடி ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ராயலான சைட்டு. அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸுங்க. இன்றைக்கி அந்த சர்க்கிள் எல்லாமே வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூபா ப்ளஸ் வந்து ஐயாயிரரூபா ப்ளஸ் வந்து நாலாயிரத்தி எட்நூறுரூவா வரையும் விற்கிறாங்க. அந்த இடத்துல வெறும் லோ ப்ரைஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஸோ பிரம்மாண்டமான சைட் இது. So C M D A and then RERA approval இருக்கக்கூடிய ஒரு நல்ல சைட்டுங்க. மோர் தென் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையுமே உங்களுக்கு வந்து லோன் வந்து நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படியாப்பட்ட இடத்த நீங்கள் தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து தண்ணி போகிற இடம், வெள்ளம் போகிற இடம், முடிச்சூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணிவாக்கம், அண்ட் then ரூபிக்கு பேக் சைடு, இந்த மாதிரி இடத்தெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட் வாங்கினா தான் போக முடியும். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு வண்டலூரில், அதுவும் நியூ பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் எந்த ஒரு சேதாரமும் இல்லாத ஒரு ராயலான ஒரு பியூஸ்ஃபுல்லான ப்ளஸ் வந்து நேச்சுராக ஒரு லைஃப் வாழணும் அப்படின்னா இந்த சைட் வந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு தண்ணி ப்ரோ தண்ணி ப்ராப்ளமோ, நாய்ஸ் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் எதுவுமே இருக்காது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த இடத்த நீங்கள் உங்கள் பசங்களுக்காக நீங்கள் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம், வீடு கட்டியும் கொடுக்கலாம். ஸோ மறக்காமல் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம சைட் விசிட் பண்ணுங்கள். ஸோ டாக்குமெண்ட் வைஸ் ரொம்ப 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 கிளியர் கட்டான இருக்கக்கூடிய ஒரு சைட் இது. ஸோ இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் வந்து நீங்கள் எங்கே போனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ப்ராப்பராக உங்களுக்கு வந்து ஷோ பண்ணி யாருமே தரமாட்டாங்க. ஸோ ப்ளஸ் இங்கே வந்து உங்களுக்கு வந்து நைன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எடுத்துக்கலாம்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரகடம் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக இருக்கட்டும், அண்ட் then Urapakkam, அப்புறம் வந்து Zoho company, S R M university, and then Madras university, and then உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ், தாகூர்.